ஹலோ மக்களே, இன்றைக்கி வந்து நம்ம கருணைக்கிழங்கு வச்சு ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். இந்த குழம்பு வந்து நம்ம சப்பாத்திக்கு, அதுக்கப்புறமே வந்து சாப்பாட்டுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக நம்ம வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்ந்ததுக்கப்புறம் மிளகு, சீரகம், கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிடலாம். அதுக்கப்புறமே வந்து சின்ன வெங்காயம் நான் வந்து சேர்த்துருக்கேன். இதோட பூண்டு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்ததுக்குமே தக்காளி ஒரு ரெண்டு பெரிய தக்காளியை வந்து இதோட நான் சேர்த்துக்கிறேன். நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமே இதோடையே வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதை சேர்த்துட்டு நல்லா வந்து ட்ரையாக நம்ம வந்து நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா கிளறிடலாம். இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கியாச்சுங்க. இதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் நல்லா ஆற வச்சு நம்ம வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சமாக நம்ம எண்ணெய் சேர்த்துட்டு இதோடையே நம்ம வந்து கொஞ்சமாக சீரகம், வெந்தயம், கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கலாங்க. இதோடையே வந்து நம்ம வந்து பூண்டு சேர்த்துக்கலாம். நான் இந்த வாட்டி செய்யும்போது நான் பூண்டு சேர்த்துக்கல. உங்களுக்கு வேணும்னா இந்த டைமில் வந்து பூண்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட் எல்லாத்தையுமே நம்ம இதில் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து நான் கெட்டி பதத்துக்கு வர மாதிரி வச்சுக்க போகிறேன். ஏன்னா இதை வந்து எடுத்து வச்சுக்க போகிறேன், ஒரு ரெண்டு நாள் எடுத்து வச்சு சாப்பிட போகிறேன். அதனால் நான் வந்து நல்லா அது ட்ரை ஆனதுக்கப்புறமே வந்து புளி தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கிறேன். இது உங்களுக்கு வந்து நான் கொஞ்சமாக ஒரு எலுமிச்சம்பழம் சைஸ் புளி வந்து எடுத்துகிட்டு அதை கரைச்சிட்டு நான் வந்து இதில் சேர்த்துருக்கேன். ஸோ புளி வந்து நீங்கள் டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. நல்லா புளி தண்ணி வந்து கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமே வந்து வேக வச்ச கிழங்கு இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து இதில் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா கிண்டிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம இதையும் நம்ம வேக வச்சிடலாம். வேக வச்சதுக்கப்புறம் கடைசியாக நீங்கள் ஆஃப் பண்ண போகிற நேரத்தில் வந்து லைட்டாக நீங்கள் சர்க்கரையோ இல்லை நாட்டு சர்க்கரையோ ரெண்டில் ஏதோ ஒன்று நம்ம சேர்த்துட்டு கிளறிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து இறக்கிடலாம். நம்மளோட கருணைக்கிழங்கு கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all.